வணக்கம், welcome to Varnika news channel. Pamir Plateau பத்தி தெரியுமா? அது ஒரு பெரிய மர்மமான இடம்னு சொல்லலாம். நிறைய பேர் உலகின் கூரை, ரூஃப் ஆஃப் the வேர்ல்டுன்னு கூட சொல்வாங்க. அது என்னன்னு கேட்டா, நம்ம இமயமலை, கரகோரம், ஹிந்துகுஷ் மாதிரி நிறைய பெரிய மலைத்தொடர்கள் ஒன்னா சேரும் ஒரு இடம். மத்திய ஆசியாவில் tajikistan, சீனா, ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் எல்லையில் இருக்கு. அந்த இடம் ஏன் மர்மம்னா, அந்த இடம் ரொம்ப உயரமா கரடு முரடா இருக்கும். பனி மூடி பெரிய மலை இடுக்குகள், ஆறுகள்னு போறது ரொம்ப கஷ்டம். அதனாலேயே அது ரொம்ப தனிமையா மர்மமா இருக்கு. சில கிராமத்து மக்கள் அங்கே இருக்குகிற பாறைகள் பத்தி ஆசான் உசான்னு ரெண்டு அண்ணன் தம்பியோட உருவம்னு சொல்றாங்க. போர்ல இறந்து போன மகன்களுக்காக அப்பா கேட்ட வரத்துல அவங்க பாறைகளா உருமாறினாங்கன்னு ஒரு கதை இருக்கு. பழங்காலத்துல வியாபாரிகள் போன முக்கியமான சில்க் சாலை வழியில இந்த இடமும் இருந்துச்சு. ஆனா அதுவும் அந்த பாமீரோட மர்மத்தை அதிகப்படுத்துது. சில பேர் அங்க இருக்கிற மலையோட தோற்றத்தை பார்த்து கண் ஏமாத்துற மாதிரி இருக்கு, ரெண்டு சீன் ஒன்னா சேர்ந்து பார்க்கிற மாதிரி இருக்குன்னு கூட சொல்றாங்க. அது கேமரா டெக்னிக்கா இருக்கலாம், இல்ல உண்மையாகவே அந்த இடம் அப்படி வினோதமா இருக்கலாம். மொத்தத்துல பாமீர் பீடபூமிங்கிறது இயற்கையோட பெரிய மர்மமான, ரொம்ப அழகான, ஆனா போறதுக்கு கஷ்டமான ஒரு அற்புதமான இடம். பாமீர் பீடபூமியோட மர்மம் இன்னும் எங்கெல்லாம் போகுதுன்னு பார்ப்போம். பாமீர் பீடபூமி மர்மமா இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் அதோட பூகோள அமைப்பு தான். இதை பூகோளவியலாளர்கள் பாமீர் முடிச்சு, பமீர் நாட் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நம்ம இமயமலை, கரகோரம், ஹிந்து குஷ், குன்லுன், தியன்ஷான்னு ஆசியாவோட ரொம்ப உயரமான எல்லா மலைத்தொடர்களும் வந்து ஒன்னா சேர்ற இடம் இதுதான். இந்தியன் தட்டும் யூரேசியன் தட்டும் மோதிக்கொண்டதால தான் இங்க இவ்வளவு பெரிய மலைகள் உருவாகி இருக்கு. இந்த மோதல் இன்னும் நடந்துகிட்டு இருக்கு. அதனாலதான் அங்க அடிக்கடி பூமி அதிர்ச்சிகள் வருது. பாமீர் பகுதியில கிடைச்ச சில பாறை துண்டுகள் பூமியின் மேல் ஓட்டுக்கு கீழே ரொம்ப ஆழத்துல இருந்து வந்திருக்குன்னு சொல்றாங்க. இது பாமீரின் பூமிக்கடியில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க ஒரு அரிய வாய்ப்புன்னு ஆராய்ச்சியாளர்கள் நினைக்கிறாங்க. இந்த பீடபூமி மர்மமா இருக்கிறதுக்கு வரலாற்று ரீதியாகவும் சில காரணங்கள் இருக்கு. இந்த பகுதியில இருக்கிற அபெட்சென்கோ பனிப்பாறை போல பல பெரிய பனிப்பாறைகள் துருவ பகுதிகள் இல்லாத இடத்திலேயே நீளமானதா இருக்கு. ஆனா இந்த பனிப்பாறைகள் இப்ப உருகி வரதால அதோட எதிர்காலம் பத்தி ஒரு அச்சமும் இருக்கு. சுமார் 100 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய பூகம்பம் வந்து நிலச்சரிவு ஏற்பட்டு உசோய் அணை உருவானதாம். அதனால உருவாகிய சரேஸ் ஏரி ரொம்ப ஆழமான உயரமான ஏரி. அந்த அணை ரொம்ப பலவீனமா இருந்தா அது உடைஞ்சு பெரிய பேரழிவு வரலாம்னு ஒரு அபாயகரமான மர்மமும் அங்க இருக்கு. 19ஆம் நூற்றாண்டுல ரஷ்யாவுக்கும் பிரிட்டிஷ் பேரரசுக்கும் இடையே மத்திய ஆசியாவை யார் கண்ட்ரோல் பண்றதுன்னு ஒரு மகா விளையாட்டு நடந்தது. அப்போ இந்த பாமீர் பகுதி ஒரு முக்கிய ரகசியமான எல்லை பகுதியா இருந்தது. மொத்தத்துல பாமீர் பீடபூமி வெறும் ஒரு அழகான இடமல்ல. அது பூமிக்கு அடியில் இருக்கும் மிக பழமையான இரகசியங்கள் மற்றும் வரலாற்று சவால்களை உள்ளடக்கிய ஒரு மர்ம பேழை மாதிரி இருக்கு. அது மட்டுமல்லாம இந்த பாமீர் பீடபூமி மர்மத்துல இன்னும் ரெண்டு சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு. பாமீர் மலையில வாழற மக்கள் அந்த கடினமான சுற்றுச்சூழலுக்கு ஏத்த மாதிரி தங்களோட வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டாங்க. அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் ரொம்பவே தனித்துவமானது. இந்த மலைப்பகுதியில வாழற பாமிரி மக்கள் இஸ்மாயிலி ஷியா முஸ்லீம் பிரிவை சேர்ந்தவங்க. இவங்க பேசுற பாஷை சுத்தி இருக்கிற மத்த மத்திய ஆசிய மொழிகளை விட ரொம்பவே வித்தியாசமா இருக்கும். பல ஆயிரம் வருஷமா அந்த தனிமையான பள்ளத்தாக்குகள்ல வாழ்ந்ததால இவங்களோட பழங்கால ஈரானிய மொழி கூறுகள் இன்னும் அழியாம இருக்கு. இது ஒரு மொழி குளியல் தொட்டி மாதிரி வெளியே தெரியாத பல ரகசியங்களை உள்ளே வச்சிருக்கு.
இஸ்லாம் வருவதற்கு முன்னாடி இந்த பகுதியில ஜொராஸ்ட்ரிய மதம் ரொம்ப பிரபலமா இருந்துச்சு. அதோட எச்சங்களை இன்றும் அங்கே பார்க்கலாம். அங்க இருக்கிற சில புனித சின்னங்கள்ல ஆடுகளோட கொம்புகளை அலங்காரமா வச்சிருப்பாங்க. இது அவங்களுடைய பழங்கால நம்பிக்கைகளின் ஒரு தொடர்ச்சி. பூமிக்கு மேல இருக்கிற பாமீரோட அதிக உயரம் சில வித்தியாசமான விஷயங்களை உருவாக்குது. இது ரொம்ப உயரத்துல இருக்கிறதால இங்க காற்றோட அடர்த்தி ரொம்ப குறைவா இருக்கும். அதனால இங்க இருக்கிற வானம் ரொம்ப நீளமாகவும் இரவில் நட்சத்திரங்கள் ரொம்ப பிரகாசமாகவும் தெரியும்னு சொல்லுவாங்க. இது வானியல் ஆய்வாளர்களுக்கு ஒரு மர்மமான ஆச்சரியம். சில நேரங்கள்ல ரொம்ப தூரத்துல இருக்கிற மலைகள் ஜூம் பண்ணி பார்த்த மாதிரி கண்ணுக்கு ரொம்ப அருகில் இருக்கிற மாதிரி தெரியும். என் கண்ணு ஏமாத்துதா எல்லாரும் குழம்பி போயிடுறாங்க. இதுக்கு காரணம் இந்த உயரமான பகுதியில் இருக்கிற ஒளிச்சிதறல் மற்றும் லென்ஸ் கம்ப்ரெஷன் விளைவுகள்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. ஆக பாமீர் பீடபூமிங்கிறது வெறும் ஒரு மலைப்பகுதி இல்லை. அது வரலாறு, பூகோளம், கலாச்சாரம், ஏன் நம்ம பார்க்கிற ஒளியியல் விதிகள் எல்லாத்திலையும் தன்னுடைய மர்மத்தை ஒளிச்சு வச்சிருக்கு.